ஒருவர் வெளிப்படையாக நல்லவராக இருக்கிறார் ஆனால் மறைமுகமாக ஏதோ ஒன்றை செய்வதாக தெரிகிறது அதை பற்றி எல்லாம் உங்களுக்கு பேச்சு கிடையாது வெளிப்படையை வைத்துதான் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லிமை தீர்ப்பளிக்க வேண்டும் ஒருவர் பாவத்தையே வெளிப்படையாக செய்கிறார் என்றால் அவர் பாவம் செய்கிறார் என்று வெளிப்படையாக நீங்கள் சொல்லலாம் எஜூஸ் ஆனால் உள்ளத்திலே ஒன்றை வைத்துக் வைத்துக்கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் நீங்கள் சொல்லுவதற்கு உரிமை எமக்கு கிடையாது ஒரு முறை ஹாலிதின் வழி திறந்த எல்லாரும் அவங்களுக்கு முன்னால் அல்லாஹருடைய தூதர் செல்லல்லாஹ வலையுவ செல்ல ஒரு முறை சதக்காவை பங்கு வைத்துக் கொண்டிருந்தார்கள் அப்போது ஒரு தோழர் எழுந்து சொன்னார் இத்தகையல்லாஹ் யார் சூல் அல்லாஹ் அல்லாஹுவை அஞ்சி கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் யா அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நான் அல்லாஹ் வை அஞ்சு சிறந்தவன் இல்லையா என்னை பார்த்திப்பாட்டி சொல்லுகிறாயே ஹாலிபு வழி சொன்னாங்கல் அல்லாஹுடைய தூதடை அனுமதி அளியுங்கள் தலையை சிவுகிறேன் இப்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்கல்ல அல்லாஹுவை யூன யுசல்லே அவர் தொழுவுபராக இருக்கலாம் ஹாலிதே சான் அல்லாஹ் தொழுவுபராக இருக்கலாம் ஹாலிமுலி சொன்னாகல் ஓ கம்மின் முசல்லின் யக்கூனுபிலி சனஹி மாலை சபே கல்பே வெளிப்படையாக எத்தனையோ பேர் சொல்லலாம் அல்லாஹுடைய தூதரை உள்ளத்திலே வேறு ஏதோ இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்ல உள்ளங்களை பிளந்து பார்ப்பதற்கு நான் அனுப்பப்படவில்லை பாருங்கள் ஒழுக்கம் பாருங்கள் அல்லாஹூ ரபுலால சொல்கிறான் ஒருவரை பற்றி தவறான எண்ணம் கொள்ளாத ஒரு முறை பதிவு செய்கிறார்கள் ஒரு திருடரை பார்க்கிறார்கள் அவர் திருடுகிறார்கள்

என் கண் விட்டது போல நீ அல்லாவின் மீது சத்தியம் விட்டு விட்டாயா வெளிப்படையாக உன்னை நம்பிக்கை கொள்கிறேன் செல் என் கண் பொய் கூறிவிட்டது உள்ளம் ஏற்றுக்கொள்ளும் நீ இப்படித்தான் பேசுகிறாய் நீ இதை வைத்துதான் பேசுகிறாய் இதை எண்ணிக்கொண்டுதான் பேசுகிறாய் அவருடைய உள்ளத்தை உன்னால் பார்க்க முடியுமா அல்லாஹ் பார்க்கிறாய் நீ அதை கொண்டு தீர்ப்பளிக்க முடியாது அதை விட்டு விலகிக்கொள்ளுங்கள் குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் யார் ஒருவன் ஒருவரின் குறையை துருவி துருவி ஆராய்வானோ அவருடைய குறையை அல்லாஹ் ஆராய்வான் அல்லாஹ் அவருடைய குறையை ஆராய ஆரம்பித்தால் அவருடைய குடும்பத்தார்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் அவரை முஸ்லிமா ஒரு முஸ்லிமின் குறையை மறைத்தால் அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பார்